ஹாய்ப்பா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஹாய்.
இன்னைக்கு
கத்திரிக்காய் சிக்கன் biryani.
Biryani.
கத்திரிக்காயெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து சிக்கன் biryani கத்திரிக்காயெல்லாம் போட்டு செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே செம்மையாக இருந்தது. அப்படியே கத்திரிக்காயெல்லாம் போட்டு,
முழு கத்திரிக்காய்.
ஆனால் இது என்னென்னு கேட்டிங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது, கரையாமல் இருக்குது, சிக்கன்லாம் கரைஞ்சிருச்சு வந்துட்டு. ஆனால் அதில் மட்டும் நிறையா இருக்குது. சீக்கிரம் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து டீம் சேலஞ்சாக இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி நாங்கள் 3 பேர் ஒரு டீமு, அவங்க 3 பேர் ஒரு டீமு. என்ன அப்படின்னா, அந்த டீமில் வந்து நான் சாப்பிட போகிறதில்ல, அந்த டீமில் அவங்க சாப்பிட போகிறதில்ல, இவங்க 2 பேரும் சாப்பிட போகிறாங்க, அந்த டீமில் அவங்க 2 பேரும் சாப்பிட போகிறாங்க. சேலஞ்சு போகலாமா?
போலாம்.
தோக்கறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டா பைசாவா?
பைசா.
பைசா கொடுக்குறீங்களா?
தோக்கறவங்களுக்கு பைசா.
தோக்கறவங்களுக்கு இல்ல, வின் பண்றவங்களுக்கு பைசா.
வின் பண்ணுறீங்க பைசாவா? இப்போ தான் கிடையாது, தோக்கறவங்களுக்கு பைசா பண்ணீங்க. சரி, எவ்வளோ வச்சுக்கலாம்? எவ்வளோ வச்சுக்கலாம்? உங்கள் டீம் சொல்லுங்கள். எவ்வளோ பெட் கட்டுறீங்க எங்கிட்ட?
சொல்லுங்க.
500.
500 ரெடியா?
ஆ ஆ ஆ ஆ
ம், நாங்கள் ஜெயிச்சோடனே எங்களுக்கு கொடுத்துடணும். ஓகே டன்னா?
டன்.
ஓகே பாப்பா,
ஆ ஓகே.
ஓகே, ஜெயிச்சிடலாம்.
ஜெயிச்சிடலாமா? சாப்பாடு நம்ம தான் கம்மியாக இருக்கும், வின் பண்ணலாம்.
ஐயோ,
தப்பு கிடையாது. அப்பதான் இதெல்லாம் மாஸ்டர் பிளான்.
பரவாயில்ல, பரவாயில்ல பரவாயில்ல.
Biryani க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரைத்தா முக்கியம் போல், ப்ளஸ்ஸு சிக்கன் கிரேவி ஆளுக்கு ஒரு கப் இருக்குது.
ரைத்தா. சிக்கன் கிரேவி.
ஓகே, சேலஞ்சு போகலாமா?
போலாம்.
போலாம்.
ஓகே, யார் வின் பண்ணுவீங்க?
நாங்க தான்.
நாங்கள் தான் நாங்கள் தான்.
Confirm.
நாங்க
நம்ம டீம் தான்ப்பா
ஆமாம்
All the best, all the best, all the பெஸ்ட்டும்பா.
win.
நீங்கள் சாப்பிட்டு 500 வாங்கிட்டு வரீங்க இன்னைக்கு. ஓகே,
ஆமாம் ஆமாம்.
நாங்க சொல்லாம ஜெயிக்கணும்.
ஓகே,
ரெண்டு பேரும் சாப்பிட்டு வின் பண்ணுங்க.
டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இன்னைக்கு அம்மா வந்து டிஃப்ரெண்டாக வந்து பண்ணியிருக்காங்க. என்ன இது? Chicken brinjal biryani. Okay, போலாமா?
போலாம்.
ஓகே, நீங்கள் வந்துருங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை தேவையில்லாமல் அங்கே நீங்கள் தான் கோட்டிங் முடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கீங்க. அப்புறம் என்ன போயிட்டாங்க.
Okay, ready.
ரெடியா?
ரெடி.
ரெடி, சாப்பிடலாமா?
ஓகே, 3 2 1.
2 1 ஸ்டார்ட். உங்களுக்கு பாதி, எனக்கு பாதி.
போதும்.
பங்கு பிரிக்கிற பாப்பா.
சூப்பர். என்னது சூப்பர்?
என்ன வாயிலே போல அதுக்குள்ள சூப்பரா.
கத்திரிக்காய்.
இது தரமாக இருக்கும்.
நானே அமர காணாம
செம்ம டேஸ்ட்.
பாப்பா பாப்பா ரெண்டு திங்கிறாரே பாப்பா. டேய் தங்கம், என்ன பண்ற நீ?
சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த கரண்டியை கொடுங்க. நீங்க
தெரியுது, கேமரா தெரியுது.
Biryani செம கோட்டிங் போயிட்டு இருக்கு. வின் பண்றவங்களுக்கு 500 ரூபாய் பரிசு வழங்கப்படும்.
பரிசு.
அதனால
செம்மையா இருக்கு.
ஃபாஸ்டா சாப்பிடணும்.
ஆமா, ஃபாஸ்டா இல்லை, ஜெயிக்கிற மாதிரி சாப்பிடுங்க. மேலே யாரும் நின்றுருக்கிறாங்க மாடியில், அது வேற புது புது சவுண்ட் வேறு வருது.
ஆமா.
நிறுத்துமா?
சாப்பாடு உள்ளுக்கு போக மாட்டேன் இருக்குது.
உள்ளே போக மாட்டேங்குதா? தண்ணி விட்டு அடிக்குமா? 500 ரூபாய் வாங்கி
தேவையில்லாட்டாம சாப்பிடுங்க.
500 ரூபா வாங்கி என்ன பண்ண போறீங்க?
ம்?
நீங்கள் 500 ரூபா வின் பண்ணி உங்கள் டீம் என்ன பண்ண போகுது?
500 ரூபா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க.
ஆமா.
திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவீங்களா?
ஆமா.
எங்கள் ஊர் திருவிழா இன்னும் முடியாமல் போயிட்டே இருக்குது.
எங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வாங்கிக்குவோம். 500 ரூபாய்க்கு.
ஓகே ஓகே. அந்த 500 ரூபாயில முதல்ல வின் பண்ணிடுவீங்களா?
ஆமா ஆமா. ஆ, வின் பண்ணிடுவோம்.
பார்ப்போம்.
எங்க சிங்கக்குட்டி இருக்கார்ல, சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
அம்முக்கடா தாங்க சுபிக்குட்டி அம்முக்கடா.
ம்.
எப்படி இருக்கு biryani? முதல்ல சொல்லவே இல்லை யாருமே.
Biryani சூப்பராக இருக்குது.
சாப்பாடு சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, கொஞ்சம் காரமாக இருக்குது.
இதுவும் காரமாக இருக்குதா? இன்னைக்கு உண்டு உங்கள் அம்மாவுக்கு. நீ
குவான்டிட்டி அளவு கம்மியாக வச்சிடல.
என்ன கண் டக்குன்னு அள்ளி போட்டா? Very good.
எப்பவும் அதிகமாக தான் வைப்போம்.
இல்லை பசியில் திரும்ப மாட்டேங்குது.
ஐயோ அம்மா,
இவங்க என்னை பாசம் வச்சு சாப்பிட்டு இருக்காங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்போ? 2 ரூபா ஊட்டி விட்டு சாப்பிட்றீங்க நீங்கள் எங்களுக்கு.
நீங்க சாப்பிட்டீங்க.
இப்போ உட்கார வச்சு சாப்பிட்றாங்க.
சுபி கமான், ட்ரைனிங் கொடுக்கணும் சுபிக்கு. கமான்ரா கமான்ரா கமான் கமான்.
சாப்பிடுமா டக்குன்னு.
அவெல்லாம் சாப்பிட்ருவா.
சாப்பிட்றோம்.
நீங்க ஏன் ட்ரைனிங் கொடுக்குறீங்க?
எந்திரிச்சு குதிடா, எந்திரிச்சு குதிடா, கபா கபா ஓடுறா, இங்கிருந்து ஓடுறா, ஓடியாடா.
கனிமா சாப்பிடுங்கம்மா. 500 ரூபா வேணுமா வேணாமா?
வேணும்.
நீ தயிரெல்லாம் காலி பண்ற, சாப்பாட்டை காலி பண்ண தயிரா காலி பண்ணிட்டு இருக்கிற.
ஆ போதும், தாத்தா போட்டு
அள்ளி போடுறா. அவங்க கொஞ்சம் தான் வச்சுக்கிறாங்க.
சிக்கன் கிரேவி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
விக்கி, இது ஹெவி கொஞ்சம் ஊத்திக்கிறியா? கிரேவி.
எங்கள் டீம் ஜெயிச்சுட்டாங்க இருக்குது. என் சுபி கூட இருக்கும்போது டோன்ட் கவலையே கிடையாது எங்களுக்கு.
சாப்பிடுமா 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 சாப்பிடுமா.
என்னம்மா சொல்ற நீ?
சாப்பிடுமா சாப்பிடுமா, பொறுமையா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. விக்கிட்டு போகுது.
என்னம்மா டயர்ட் ஆயிடுச்சாப்பா உனக்கு?
இல்ல பொறுமையா சாப்பிடுறது அவ இப்ப பொறுமையா வச்சு சாப்பிட்றாளாம்.
ஓ, பொறுமையாக சாப்பிட்றாங்களா? அதாவது வாய்ஸில் அடிக்கக்கூடாது, களத்தில் பார்க்கணும். பார்த்தியா எங்கள் ஆள் பார்த்தியா எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் பார்த்தியா? வாய் திறக்குது கொஞ்சமாச்சும். காலையிலே எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண தெரியுமில்ல நீங்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக.
எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ஆமாம்,
அவ இருக்கிற பாடிக்கு எக்ஸசைஸ் வேற.
அப்படியே திரும்ப கொஞ்சம் இங்கே கேமரா காமிக்கிறாங்க. வாய்க்குள்ள எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
கடாயிலே இருக்குது ஒரு சோறு இருந்தாங்க தானே.
சாப்பிடுமா, பேசாதம்மா.
நீ சாப்பிடுமா. கனி, யார் வின்னர்? சாப்பிடுமா.
பூவா அல்லு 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 அமுக்குங்க.
Come on come on come on.
குடிமா குடிமா, வாயில கடவாயில அமுக்கிட்டு இருக்காத. அவ பாரு விரலால எப்படி சப்புறான்னு.
ம்.
முடி முடி முடி, கனி குடி
முடிக்கிறதாங்க முடிக்கிறதாங்க.
கனி குடி, கனி தண்ணி குடி கனி. சோறு முழு முழுங்கு.
ஓகே சாமி,
அவளை பார்த்து
இந்த அம்மா முழுகவே இல்லை.
அவ்வளோதான்.
யாரு வின்னரு?
நாங்க தான் வின்னர்.
எல்லாம் சரியாக தான் சாப்பிட்டான்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இன்னும் கொஞ்சம் அங்கே ஒரு ரூபா இருக்கு, சாப்பாடு இருக்கு,
இல்லை,
அப்பா, அது குழம்பு.
குழம்பு ஏதோ ஒன்று. நாங்கள் வின் பண்ணிட்டோம் அன்னைக்கு. கமான் வாங்க. எப்படி இருந்தது biryani?
ஐயோ,
Biryani
சூப்பராக சூப்பர்
டேஸ்டா இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
சூப்பர்.
எங்க டீம் அத்தை மட்டும் தண்ணி முழுங்குறதுக்குள்ள நீங்க
அப்படி பார்த்தாலுமே இங்கே பாருங்க, இங்கே என்ன ஒரு ரூபா 2 ரூபா போடலாம், ஒரு ரூபா போடலாம்.
அது குழம்பு.
அது குழம்பு
அப்பா, அது வெறும் குழம்பு காரம்.
சாப்பாடு இருக்கு, குழம்பு ஏதோ ஒன்று இருக்கட்டும்.
காரம் காரம்.
காரமா?
இதுவே ஏற்கனவே காரம், குழம்பு ஊற்றி அதுக்கு மேலே காரம்.
சரி சரி ஓகேம்மா, விடுங்கம்மா. பாவம் காரம் தான். நீங்கள் கடினமாக உழைச்சிருக்கீங்க, நான் வந்து எதுவும் சொல்ல கிடையாது. ஆனால் என்ன பண்ணிட்டீங்க, எங்ககிட்ட தோத்துட்டீங்க.
என்ன பண்ண?
ஓகேவா? அதனால பேசின பிரகாரம் மரியாதையா 500 தரீங்களா? 500 ருபீஸ்.
எங்க டீமுக்கு எவ்வளவு ட்ரைனிங் கொடுத்தாலும் கடைசி வரையில தோத்துறோமே.
500 இல்லை.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் எப்படி biryani இருந்தது சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம்.
Biryani சூப்பராக இருந்தது.
டேஸ்டா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
அது கத்திரிக்காய் biryani ன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருந்தது.
பிரிஞ்சால்ஸ் நல்லா வெந்திருந்துச்சு.
இதில் என்னன்னா, அம்மா வந்து சிக்கன் வந்து கம்மியாக தான் போட்டாங்க, 4 பீஸ் தான் போட்டாங்க. அதனால் சிக்கனே எதுக்கான்னு தெரியல.
சிக்கன்
காணும்ப்பா, ஒரு சிக்கன் கூட வரலப்பா.
ஒரு பீஸ் கூட இல்லையா?
எடுத்ததே கம்மியாக தான் இருக்கும். அதனால கம்மியாக தான் இருக்கும்.
அதில் போட்டது 4 பீஸ் தான் போட்டாங்க. எப்படி சேர்ந்து தெரியும்னு போட்டாங்க. ஓகே, biryani எப்படி சூப்பராக வச்சாமா? நல்லா இருந்துச்சாமா?
சூப்பரா
சூப்பராக இருந்தது.
ஆ
இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
சிக்கன் கிரேவியும் அதுவும் சாப்பிடும் போது தான் ரொம்ப காக்குது.
நன்றி.
காரமாக இருக்குதா?
ரெண்டும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடும்போது காரம் அதிகமாக இருக்கும் போல.
ம் சரிம்மா, போயிட்டு ஃபஸ்ட்டு 500 எடுத்துருவாங்க எனக்கு.
ஓகே.
500 ரூபா.
ஐயோ, 500 500.
ஃபஸ்ட்டு 5 ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரவா, அதுங்காட்டி என்ன அவ்வளோ? இந்த அம்மா மட்டும் ஒரு வாய் போட்டு முடிச்சிருந்தாங்கன்னா அவ்வளோதான்.
ஏன் விடு. ஆமாம்.
தயிர் போட்டு வலிச்சு நிற்கிறாங்க.
ஓகே, நம்ம ஜெயிச்சாச்சு. எங்கடா அம்மாவை காணோம், டீம்மேட்டை காணோம்.
ஓகே, 500 ரூபா காசு கொண்டு வரணும்ல.
அம்மா எடுத்துட்டு வருவாங்க.
சரி
ஐயோ, 500 ரூபா வின்னர் பிரைஸ் போதே.
தங்கம், நாம வெற்றியோட வாங்குவோம். Okay, come on come on, give money
okay நண்பர்களே, வின் பண்ணிட்டாங்க. so நம்ம சொன்ன மாதிரி நடந்துக்கலாம். 500 ரூபாய் கொடுத்துடலாம். இந்தாங்க 500 ரூபா, 500 ரூபா.
500 rupees. Thank you thank you thank you. 500 rupees பார்த்துக்கோங்க.
ஐயோ, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்குது channel.
ஓகே, நம்ம டீம் வின் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனல் எப்படி இருந்தது, சரி நம்மளுடைய Video எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு மறக்காம தெரியப்படுத்துங்க. உங்கள் வீட்டில் வந்து பிரிஞ்சல் சிக்கன் biryani செஞ்சிருக்கீங்களான்னு அதையும் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெடி பண்ணி ட்ரை பண்ணோம், நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. இதுவரை நாங்கள் சாப்பிடல, நானும் Revathi சாப்பிடல. இப்போ நாங்களும் சாப்பிட்டு பார்க்குறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, பார்க்கலாமா?
Okay friends, next
அடுத்த வீடியோவில் ஒரு புது ஃபுட்டோட பார்க்கலாம்.
bye bye.
பாய்.